Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் 44. அரிதான சம்ஸ்காரங்கள். மனிதன் பிறக்கும் காலம் நேரம் கணக்கிடப்படுவது போல், அதாவது மருத்துவத்துறை மூலம் அவனின் அந்திம காலம் கணக்கிடப்பட முடியாததாக புதிராக உள்ளது ஏன்? அந்த நிலைதான் மனிதனை பாவ புண்ணியங்களுக்கு அஞ்சி நடக்க வைக்கிறது. எப்பொழுது இறக்கப் போகின்றோம் என்று முன்பே தெரிந்து கொண்டால் அவன் செய்யக்கூடாத செயல்களை செய்து மனித குலத்திற்கு மாபெரும் துன்பத்தை ஏற்படுத்தி விடுவான். ஆகவே அந்த கேள்வி நியாயமானதே. கேள்விக்கு விடை தெரியாத நாம் வசிக்கும் காலத்தில் எல்லா ஜீவராசிகளிலும் அன்பு செலுத்தி வாழ்வதே உண்மையான வாழ்வாகும். அத்தகைய வாழ்வை நமக்கு அருளிய பாபாவின் வழி நடந்து சம்சார சாகரத்தை கடந்து பயனடைவோம். சந்திரபாய். பாபா தண்ணீரால் விளக்கு ஏற்றியதையும் கந்தல் துணியால் அந்தரத்தில் கட்டி தொங்குவிடப்பட்ட பலகை மீது பாபா 4 மூலைகளிலும் அகல் விளக்கை ஏற்றி வைத்து படுத்து கொண்டிருந்ததை பார்க்கும் பாக்கியம் கிடைக்கப் பெற்றவர். அவர் வயது 48. குழந்தை பாக்கியம் இல்லாதவர். அடிக்கடி பாபாவை வந்து தரிசித்து தம்மால் இயன்ற பணிவிடைகளை செய்து 2-3 நாட்கள் தங்கி செல்வாள். அவருக்கு பாபாவின் பாதத்தை அமுக்கி விடுவதில் ஆனந்தம் ஏற்பட்டது. அவர் பாபாவிடம் குழந்தை பாக்கியம் இல்லை என்று அவரிடம் கேட்டதே இல்லை. இந்த வயதிற்கு மேல் எப்படி குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று அமைதியாக பாபாவிற்கு சேவை செய்வதையே பாக்கியம் என்று நினைத்தார். ஒரு நாள் மதியம் பாபாவிற்கு பாத சேவை செய்து கொண்டிருந்த போது மனதில் சிறிது குழந்தை பாக்கிய ஏக்கம் ஏற்பட்டு கண்களில் கண்ணீர் மல்கியது. எல்லாம் அறிந்த பாபா மெதுவாக, பாயி, உன் உள்ளத்தின் விருப்பம் என்ன என கேட்டார். உடன் பாயி, பாபா, தாங்கள் எல்லாவற்றையும் அறிவீர்கள், நான் சொல்வதற்கு என்ன இருக்கிறது என்று கூறினார். அதற்கு பாபா, அல்லாஹ் நல்லதே செய்வார் என்று அவருக்கு ஆசி கூறினார். ஏற்கனவே அவருக்கு மாதவிடாய் நின்றுவிட்டது. சில மாதம் கழித்து அவர் வயிற்றில் மாற்றம் ஏற்பட்டது. டாக்டர் வயிற்றில் கட்டி ஏதாவது ஏற்பட்டிருக்கும், அதை அறுவை சிகிச்சை மூலம் எடுத்துவிடலாம் என்று கூறினார். அவர் மறுத்து பாபாவின் மேல் நம்பிக்கை கொண்டு ஏதாகினும் 10 மாதம் கழித்து பார்க்கலாம் என்று காத்திருந்தார். அவருக்கு அப்போது 51 வயது ஆகியிருந்தது.
அசாத்தியத்தையும் சாத்தியமாக்கும் பாபாவின் ஆசியால் ஒரு ஆண் மகவை பெற்றார். செம்பூரில் நிகழ்ந்த பிரசவத்திற்கு டாக்டரோ நர்ஸோ மருந்தோ கிடையாது. இரவில் சுகப்பிரசவம் நடைபெற்றது. பாபாவின் மொழிகள் எப்போதும் பொய்த்ததே இல்லை. காசிபாய் ஹன்ஸ்ராஜ் சகோரி வாசி. இவரின் கணவர் ஆஸ்துமா நோயால் அவதிப்பட்டார். இவர்கள் நாசிக்கில் நரசிங்க மகராஜ் அவர்களிடம் சென்று வைத்தியம் செய்ய சென்றார்கள். ஆனால் மகராஜ் இவர்களை, நீங்கள் சீரடி சென்று பாபாவை சந்தியுங்கள், உங்கள் கணவரை கெட்ட ஆவி பிடித்துள்ளது, அதனால்தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, பாபாவிடம் சென்றால் கெட்ட ஆவியை இரண்டடி கொடுத்து விரட்டி விடுவார் என்று கூறி இவர்களை சீரடிக்கு அனுப்பி வைத்தார். காசிபாய் தன் கணவருடன் சீரடி வந்து பாபாவை சரணடைந்தார். தாங்கள் என் கணவரை பிடித்துள்ள கெட்ட ஆவியை இரண்டு அடி கொடுத்து விரட்டி விடுவீர்கள் என்று மகராஜ் சொன்னதை சொன்னார்கள். பாபாவும் காசிபாயின் கணவருக்கு இரண்டு அறை கொடுத்து துஷ்ட ஆவியை போய்விடு என்று கூறி அவர்களை ஒரு வாரம் தங்க சொன்னார்கள். அவர்களும் ஒரு வீட்டை ஏற்பாடு செய்து தங்கினார்கள். இரவில் தொந்தரவு செய்யும் ஆஸ்துமா ஷீரடியில் தங்கியிருந்ததிலிருந்து அவரை ஒன்றும் செய்யவில்லை. மறுநாள் பாபாவிடம் தரிசனத்திற்கு சென்றபோது காசிபாய் கணவரை தயிர் மற்றும் புளித்த உணவுகளை தவிர்க்கச் சொன்னார். கணவருக்கு தினம் சாப்பிட தயிர் வேண்டும். ஷீரடியில் தயிர் கிடைப்பது அரிதாக இருந்தது. காசிபாய் தினம் பால் வாங்கி காய்ச்சி உரை ஊத்தி உரியில் தொங்கவிட்டார். தினம் கணவருக்கு இதனால் தயிர் கிடைத்து வந்தது. 2 நாள் கழித்து தினம் உரியில் வைத்த தயிர் காணாமல் போனது. இவர்களுக்கு யாரே வீட்டில் வந்து உரியில் கட்டி தொங்கவிட்ட தயிரை திருடி செல்வதாக நினைத்து கணவரை பார்க்கச் சொல்லிவிட்டு இவர் மட்டும் மதிய ஆரத்திக்கு சென்றார். வீட்டில் கையில் பிரம்பை வைத்துக்கொண்டு கணவர் யார் வருகின்றார் என்று பார்த்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு பூனை மெதுவாக வந்து உரியில் தாவி ஏறி உரியில் இருந்த தயிரை சாப்பிட்டுவிட்டு கீழே இறங்கியது. உடன் கணவர் பிரம்பால் பூனையை 2 அடி அடித்தார். பூனை ஓடிவிட்டது. இனிமேல் பூனை வராது என்று கூறிக்கொண்டு மசூதிக்கு சென்று மனைவியுடன் அமர்ந்து கொண்டார். அப்போது அங்கே ஜோக் மாதவ்ராவ், தீட்சித், பூட்டி முதலானோர் இருந்தார்கள். அப்போது பாபா காசிபாய் கணவரை காட்டி, நான் சொன்னதற்கு மாறாக தவறு செய்து இறக்க நினைக்கின்றான். நான் அப்படி செய்ய விடாமல் தடுக்க இவன் வீட்டிற்கு பூனை வடிவில் சென்றேன்.
இவன் என் முதுகில் பிரம்பால் அடித்து விரட்டிவிட்டான். இதோ பாருங்கள் என்று பாபா கூறி பாபா கஃப்னியை தூக்கி காட்டினார். அங்கு முதுகில் பிரம்பால் அடித்த தழும்பு காணப்பட்டது. காசிபாய் கணவர் இதை பார்த்து அதிர்ந்து பாபாவின் பாதத்தில் விழுந்து, என்னை மன்னியுங்கள், இனி இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டேன் என்று அழுதார். பாபா எல்லா உயிர்களிலும் தாமே இருப்பதை உணர்த்தி காசிபாயின் கணவரை திருத்தியதுடன் நோயை குணமாக்கி மாறாத நம்பிக்கையுடன் இருக்கச் செய்தார். புரந்தரே பாபாவிடம் மிகுந்த பக்தி செலுத்தி அவர் வாக்குப்படி நடப்பதில் அவருக்கு நிகர் அவரே ஆவார். ஒருமுறை பாபாவை சந்தித்த போது புரந்தர், இன்று மதியம் உன் வீட்டிற்கு சாப்பிட வருகிறேன் என்றார். பாபா எத்தனை பேர் வருகின்றீர்கள் என்று கேட்டார். பாபாவும் 3 பேருக்கு சமைக்கச் சொன்னார். மசூதியில் மதிய ஆரத்தி முடிந்தது. புரந்தரின் வீட்டிற்கு 5 பக்கீர்கள் வந்தார்கள். உணவருந்தி விட்டு செல்லும் போது இன்னும் சிலர் வருவார்கள் என்று சொல்லவும் புரந்தர் தன் மனைவியிடம் மேலும் சமைக்கச் சொன்னார். யார் வந்தாலும் திரும்ப அனுப்பக்கூடாது என்று நினைத்தார். சிறிது நேரத்தில் 20 பக்கீர்கள் வந்தார்கள். புரந்தரின் மனைவி அவர்களுக்கு பரிமாறிவிட்டு அடுக்களைக்குள் போகும் ஒவ்வொரு முறையும் அங்கிருந்த பாத்திரங்களில் பதார்த்தங்கள் நிரம்பியபடியே இருந்தன. அவர் மனைவி மிகவும் வியப்படைந்தார். 20 பக்கீர்கள் சாப்பிட்டு போன பின் மேலும் 15 பக்கீர்கள் வாசலில் நின்றிருந்தனர். புரந்தர் தம்பதிகள் கவலைப்படவில்லை. பாத்திரங்கள் தான் நிரம்பிக் கொண்டிருக்கின்றனவே. புரந்தருக்கு பாபா சாப்பிட வராதது அப்போது நினைத்தார். உடன் மசூதிக்கு சென்று பாபாவை சாப்பிட அழைத்தார். நான் இன்னுமா சாப்பிட வேண்டும் என்று நினைக்கின்றாய்? எனக்கு முன்பே வயிறு வலிக்க சாப்பிட்டு விட்டேன் என்ற பாபா பக்கத்தில் இருந்தவர்களிடம், பாவம் இந்த மனிதரை நான் மிகவும் பயப்பட வைத்து விட்டேன் என்றார். புரந்தர் பாபாவின் சமத்காரத்தை நினைத்து வியந்தார். பின் பாபாவை நமஸ்கரித்து தட்சணை கொடுத்தார். ஷீரடியில் பாபாவையும் மற்றபடி அர்ச்சிப்பதற்கு மசூதிக்கு பக்கத்தில் இருந்த காட்டுப்பூக்கள் மட்டும் கிடைத்து வந்தது. ஒரு முறை நாசிக் சென்று புரந்தரே 20 மலர் செடிகள் வாங்கி வந்து பாபாவிடம் இந்த செடிகள் மசூதிக்கு பக்கத்தில் நட்டு வைத்தால் சிரமமின்றி பூக்கள் கிடைக்கும் என்றார். ஆனால் பாபா அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. புரந்தருக்கு மிகவும் சங்கடமாகிவிட்டது. பாபாவிடம் ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக சென்று விட்டார். ஒரு வாரம் பாபாவை சென்று பார்க்கவும் இல்லை. செடிகள் இலைகளெல்லாம் உதிர்ந்து குச்சி மட்டும் இருந்தது. பாபா புரந்தரையை கூப்பிட்டு ஆள் அனுப்பினார்.
புரந்தரே மிகவும் சோர்வாக பாபாவிடம் வந்தார். உடன் பாபா, புரந்தர், அந்த செடிகளை எடுத்துக்கொண்டு வா என்று சொல்லி சிறிது தூரம் நடந்து சென்று நின்றார். அங்கு அந்த செடிகளை வாங்கி பாபா தன் கைகளால் நட்டார். புரந்தருக்கு ஆச்சரியமாக இருந்தது. செடியில் ஒரு இலை கூட இல்லை, வெறும் குச்சிகள் மட்டும் நட்டால் எப்படி வளரும் என்று பாபாவை கேட்டார். பாபா, எல்லாம் அல்லாஹ் பார்த்து கொள்வார், நீ தண்ணீர் கொண்டு வா என்று கூறி எல்லா செடிகளுக்கும் தன் கைகளால் தினம் தண்ணீர் விட்டார். ஒரு வாரத்தில் எல்லா செடிகளும் இலைகள் விட்டு மிகவும் நன்றாக வளர்ந்து செழிப்பாக காணப்பட்டது. புரந்தருக்கு அந்த செடிகளை பார்க்கும் போது மிகவும் ஆனந்தப்பட்டார். அந்த இடம்தான் லெண்டி தோட்டம் ஆகியது. குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.